வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாங்கள் வலம்புரியில் என் சொக்கனின் கட்டுரை, சொக்கன் எழுதிய கட்டுரை அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ வரலாறு அடி ஏழு. இன்றைக்கு இதற்கெல்லாம் சாட்சி வேண்டும் இல்லையா? சிஐஏயும் பிலிப்பைன்ஸ் இராணுவமும் சில வன்முறை தாக்குதல் நடவடிக்கைகளை திட்டமிட்டு அரங்கேற்றிவிட்டு அவற்றையெல்லாம் கம்யூனிஸ்ட்களின் வேலை என்று பிரபா பிரசாரம் செய்தார்கள். இந்த முறை பிரசாரங்களை தவிர அவர்களுக்கு வேறு சில முக்கியமான வேலைகளும் இருந்தன. உள்ளூர் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள், இதர உபகரணங்களை வரவழைத்து அவற்றில் வேண்டிய பயிற்சிகளையும் கொடுத்தார்கள். இதன் மூலம் உள்நாட்டு கலவரங்களை சமாளிப்பதற்கு பிலிப்பைன்ஸ் இராணுவம் தயாரானது. அதன் பிறகு பிலிப்பைன்ஸில் பொது தேர்தல் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில். இதிலும் அமெரிக்காவுக்கு ஆதரவான ஆட்சி அமைவதற்காக களத்தில் இறங்கியது சிஐஏ. கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு பிரசாரங்கள் முழுவகத்தில் முடக்கிவிடப்பட்டன. எதிரிகளின் மீது குற்றச்சாட்டுகள், ஆதாரங்கள் அள்ளி வீசப்பட்டன. கடைசியில் அமெரிக்கா விரும்பிய ஆட்சிதான் அமைந்தது. இதே ஆண்டு ஈரானிலும் ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்தது. அதன் பின்னணியில் இருந்து இயங்கியதும் சிஏ சிஐஏ தான். அங்கே முகமது மொஷாதே என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அமைத்திருந்தார். அதன் பிறகு அவர் கொண்டு வந்த சில சீர்திருத்தங்கள் மேற்கத்தைய நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. இந்த ஆட்சி நீடிப்பது நமக்கு நல்லதில்லை என்று முடிவு செய்து முதலில் பிரிட்டன் களத்தில் குதித்தது. அதன் பிறகு சிஐஏயையும் துணைக்கு சேர்த்துக் கொண்டார்கள். மொசாதேவை ப பதவியிறக்க வேண்டும் என்பது முதல் நோக்கம். அதன் பிறகு நமக்கு தலையாட்டக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியாளரை தேடி பிடித்து உட்கார வைக்க வேண்டும். இதற்காக பல ரகசிய நடவடிக்கைகள் திட்டமிட்டு நிறைவேற்றப்பட்டன. முக்கியமாக அப்போதைய ஆட்சியை விரும்பாத மொசாதே அரசாங்கத்துக்கு எதிரான மாற்று கருத்து கொண்டவர்களை தேடி பிடித்தது சிஐஏ. கொடி பிடிக்கலாமா, தெருவில் இறங்கி கோஷம் போடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு உதவியாக வருகிறோம் என்று நம்பிக்கை கொடுத்து ஆயுதம் ஏந்த வைத்தார்கள். இதைத் தொடர்ந்து ஏராளமான புரட்சி இளைஞர்களுக்கு பண உதவியும் ஆயுத பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இவர்கள் ஈரானிய பொதுமக்களிடையே மொஷாதேவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பினார்கள். மொஷாதே ஆதரவாளர்களுடன் தெருவில் இறங்கி சண்டை போட்டார்கள். இதன் மூலம் சிஐஏ எதிர்பார்த்த மக்கள் புரட்சி தொடங்கிவிட்டது. பிரிட்டனும் அமெரிக்காவும் இதனை நன்றாக பயன்படுத்தி கொண்டு குழம்பிய குட்டையில் மீன் பிடித்தார்கள். மேலும் பல கிளர்ச்சியாளர்களுக்கு பயிற்சி அளித்து பிரச்சனையை பெரிதாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்தில் எதிர்பார்ப்பவர்களின் எதிர்ப்பாளர்களின் கை ஓங்கியது. பிரதமர் முகமது மொஷாதே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அமெரிக்கா மற்றும் சிஐஏ விரும்பிய ஆட்சி ஈரானிலும் அமைந்தது. அடுத்த வருடம் குவாடமாலாவிலும் இதேதான் நடந்தது. கம்யூனிஸ்ட் ஆதரவு அரசு அல்லது அமெரிக்காவால் அப்படிப்பட்ட நம்பப்பட்ட ஓர் அரசு சிஐஏயின் தீவிர நடவடிக்கைகளால் கவிழ்க்கப்பட்டது. இந்த முறை சிஐஏயால் பதவி இறக்கப்பட்டவர் அர்பென்ஸ் குஜ்மன். குவாடமாலா மக்கள் ஆதரவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு பதவிக்கு வந்த இவர் அந்நாட்டில் பல புதிய சீர்திருத்தங்களை அமுல்படுத்திக் கொண்டிருந்தார். ஆர்பென்ஸ் குஜ்மனின் இந்த நடவடிக்கைகள் அவரை ஒரு கம்யூனிஸ்டாக அடையாளம் காட்டின. இதை கவனித்த அமெரிக்கா உஷாராகிவிட்டது. ஐரோப்பாவில் மட்டுமின்றி அமெரிக்காவிலும் கம்யூனிசம் பரவத் தொடங்கியிருந்தது இருந்த காலகட்டம் அது. இந்த விபரீதத்தை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பதற்காக நடவடிக்கைகளில் இறங்கியிருந்தது அமெரிக்கா. அப்போது அவர்களுக்கு யாரை பார்த்தாலும் கம்யூனிஸ்டாக தெரிந்தார்கள். அரசியல்வாதிகள், அதிகாரிகளில் தொடங்கி எழுத்தாளர்கள், ஓவியர்கள், சினிமா கலைஞர்கள் வரை கம்யூனிசத்துக்கு ஆதரவாக செயற்படுகிறவர்களாக கருதப்படுகிறவர்களை கண்டறிந்து ஒதுக்கி வைத்தது அமெரிக்கா. ஹாலிவுட் நகைச்சுவை பிரபலம் சார்லி சாப்ளின் கூட இப்படி குற்றஞ்சாட்டப்பட்டு அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்தான். சார்லி சாப்ளின் மீது சந்தேகப்பட்டவர்களுக்கு ஆர்பென்ஸ் குஜ்மன் கம்யூனிஸ்டாக தெரிந்ததில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. சோவியத் யூனியன் ஆதரவுடன் அவர் செயற்படுகிறார் என்று ஊகித்த அமெரிக்கா அவரை பதவி இறக்கியாக வேண்டும் என்று தீர்மானித்து விட்டது. எங்கோ இத்தாலியில் ஈரானிலும் கம்யூனிசம் வளர்ந்துவிட கூடாது என்று மினக்கெடுகிற அமெரிக்காவுக்கு தங்கள் மூக்குக்கு கீழே இருக்கும் இக்வாடமாலாவில் கம்யூனிஸ்ட் ஆதரவு ஆட்சி அமைந்தது அமைவது பிடிக்கவில்லை. சோவியத் யூனியனுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு அர்பென்ஸ் என்ன என்னவெல்லாம் செய்வாரோ என்கின்ற பயம் அவர்கள் முரட்டுத்தனமாக செய்ய செயற்பட வைத்தது. தவிர அர்பென்ஸ் ஆட்சியால் பாதிக்கப்பட்ட சில அமெரிக்க நிறுவனங்களும் அவரை கீழே இறக்குவதற்கு முயன்றார்கள். அவர்களுடைய வற்புறுத்தலை தொடர்ந்து அமெரிக்கா தலையிடுவது இதில் கட்டாயமாகிவிட்டது. இதில் அர்பென்ஸ் குஜ்மன் ஆட்சியை கவிழ்க்கும் திட்டத்துக்கு சிஐஏ சூட்டிய பேர் பிபிஎஸ்யு பெப் சக்சஸ். சில மாதங்களுக்கு முன் ஈரானில் வெற்றி பெற்ற அதே ஃபார்முலா தான் ஃபார்முலா தான் அரசாங்கத்துக்கு எதிரான போராளியாக கண்டுபிடி, ஆதரவு கொடு, எதிர் பிரச்சாரம், தாக்குதல், கலாட்டாக்கள், குழப்பங்கள், புரட்சிகள், புதிய அரசாங்கம். இந்த முறையும் சிஐஏயின் திட்டம் கச்சிதமாக வேலை செய்தது. அர்பென்ஸ் ஆட்சியை பிடிக்காத சில உள்ளூர் இயக்கங்களை தேடி பிடித்தார்கள். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து சும்மா புகுந்து விளையாடுங்கள் என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார்கள்.
இன்னொரு பக்கம் அமெரிக்கா குவாடமாலாவுக்கு அரசியல் பொருளாதார ரீதியிலான நெருக்கடிகளை உருவாக்கி கொண்டிருந்தது. கம்யூனிஸ்ட் பற்றி எதிர்ப்பிரசாரங்கள் முழு வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இப்படி சிஐஏ எல்லா திசைகளிலும் இருந்து அடித்ததில் குவாடமாலாவின் சிறிய அரசாங்கத்தால் நிலைமையை சமாளிக்க முடியவில்லை. சில நூறு உள்ளூர் புரட்சியாளர்களை வைத்துக்கொண்டு சிஐஏ நினைத்ததை சாதித்து விட்டது. அல்பென்ஸ் குஜ்மன் தன் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். இத்துடன் இந்த அடி ஏழு, அதாவது அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ வரலாறு அடி ஏழு இத்துடன் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து எட்டாவது அடியை நாளை பார்ப்போம். அதுவரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.